என்ன ஓட போகுதா? முடிஞ்சுதோ?
ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் வட்டுக்கோட்டையிலே நடைபெறுகின்ற மாட்டு வண்டி சவாரி அந்த நிகழ்வை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொளிகளை பார்வையிடுவோம்.
மாட்டு வண்டி சவாரிக்கு வருகை தந்த காளைகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெருந்திரளான காளைகள் இந்த ஓட்டப் போட்டியிலே பங்கு பெற்றுவதற்காக வண்டிகளுடன் கட்டப்பட்டு இருக்கின்றது. சவாரி இன்னும் சொற்ப நேரத்திலே தொடங்கி ஆரம்பமாக உள்ளது. பெருந்திரளான காளைகள் கிளிநொச்சியிலிருந்து, முல்லைத்தீவிலிருந்து மற்றும் மல்லாகம், தெல்லிப்பளை போன்ற தூர இடங்களிலிருந்து இந்த காளைகளானது வருகை தந்துள்ளது. லொரிகள் மூலமாக இந்த காளைகளை ஏற்றி போட்டியாளர்கள் பங்கு பெற்றுவதற்காக ஏற்றி கொண்டு வந்துள்ளார்கள். தற்போது பாருங்க, இந்த காளைகளுக்கான ஓட்டப் போட்டி ஆரம்பமாகியுள்ளது. மிகவும் விறுவிறுப்பாக இந்த போட்டியிலே காளைகள் ஓடிக்கொண்டிருக்கின்ற காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியிலே பெருந்திரளான இளைஞர்கள், வயது முதிர்ந்தவர்கள் இந்த நிகழ்வினை இந்த போட்டியில் பங்கு பெற்றி பரிசுகளை பெற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் வருகை தந்து இந்த போட்டியிலே லொரிகள் மூலமாகவும் மற்றும் டிராக்டர் போன்றவற்றில் இந்த ஆர்வமுள்ள இளைஞர்கள், முதியவர்கள் வருகை இருக்கிறார்கள். தற்போது பாருங்க, இந்த காளைகள் ஓட்டத்தை பாருங்க, இந்த ஓடிக்கொண்டு வருகிறது. அதில் முதலாவது இந்த வந்துட்டு வந்துட்டு இந்த சரி இந்த மூன்றும் வந்துட்டு பாருங்க. இந்த காளைகள் 1 2 3 4 5 6 அப்படி இந்த காளைகள் விட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வேறு வேறு இடங்களில் நடைபெற்ற காளைகளுக்கான ஓட்டப் போட்டிகளிலே பங்கு பெற்றி முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பெற்ற காளைகளை தெரிவு செய்து தற்போது போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பெருந்திரளான இளைஞர்கள், வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் தூர இடங்களில் வற்றாப்பாளையிலிருந்தும் தற்போது அந்த இளைஞர்கள், முதியவர்கள் வந்துள்ளார்கள். இந்த லொரிகள் மூலமாக வந்து இந்த போட்டிகளை பங்கு பெற்றுவதற்காக வந்துள்ளார்கள். தற்போது பாருங்க, இந்த டிராக்டர், இந்த மாட்டு ஓடுவதற்கு தயாராக நிற்கின்றது. ஒரு மாட்டை தயார்படுத்துவதற்கு ஒரு குறைந்தது 10 பேராவது அதனை வழிநடத்துவதற்கு நிற்கிறார்கள். பாருங்கள், முன்பக்கம் பின்பக்கம் என்று சொல்லி இந்த இளைஞர் வயது முதிர்ந்தவர்கள் அந்த மாட்டை தயார் நிலையிலே ரெடியாக வச்சு இந்த ஓட்டப் போட்டி ஆரம்பமாக போகுது. பாருங்க, இந்த ரெடியாகிட்டினும் இந்த வெள்ளைக்கொடி அசைக்க போயினும் இந்த அவர் மாடுகள் ஓட போகுது. இந்த 1 2 3 இந்த 1 2 3 சொன்னோன்னே இந்த அந்த பழக்கப்பட்ட மாடுகள் இந்த ஓட்டப் போட்டியில் பங்கு பெற்று கொண்டு இருக்குது. பாருங்க, பெருந்திரளான காளைகள் இந்த போட்டியில் பங்கு பெற்றதற்காக இந்த இந்த இளைஞர்கள் வயது முதிர்ந்தவர்களால் கொண்டு வரப்பட்டு இந்த பாருங்க இந்த புழுதிகள்லாம் போய் பாருங்க இந்த ஒப்புடி குளம் போய் வருது. மிகவும் ஆபத்தான அந்த போட்டியிலே இளைஞர்கள் தான் கூடுதலாக இந்த போட்டியிலே பங்கு பெற்றி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இளைஞர்கள் தான் கூடுதலாக இந்த போட்டியிலே பங்கு பெற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வெள்ளை கருப்பு சிவப்பு என்று சொல்லி கன காளைகள் ஒரு காளையினுடைய பெறுமதியாக 1 லட்சத்துக்கு மேல் இந்த ஒரு காளையினுடைய பெறுமதியாக இருக்கும். 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் அப்படி ஒவ்வொரு ஒரு காளையினுடைய பெறுமதியாக இருக்கின்றது. மிகவும் விலை கூடிய இந்த இளைஞனுக்கு இந்த ஓட்ட போட்டியில் பங்கு பெற்றி காயம் ஏற்பட்டு அதை திருப்பியும் அந்த அதில் சாதிக்கணும் என்பதற்காக இந்த போட்டியிலே காயம் ஏற்பட்டாலும் அந்த பரவாயில்லை, அந்த போட்டியிலே பங்கு பெற்றி முதலாம் இடம் பெற வேண்டும் என்று இந்த இளைஞன் காயத்துடனும் அந்த ஓட்ட போட்டியில் பங்கு கொண்டிருக்கிறார். இந்த போட்டியானது நாளைய தினம் இன்றைய தினம் வட்டுக்கோட்டையில் இடம்பெற்றது. நாளைய தினம் வெற்றாப்பளையிலே நடைபெற காத்திருக்கின்றது. இந்த வண்டில் மாடெல்லாம் அந்த வண்டில் சில்லுகளை பார்க்க முடியும். அந்த இப்போ சைக்கிள் ரேசர் அந்த வண்டி சில்லு மாதிரி தான் இந்த ரேசர் மாதிரி இந்த வண்டில்கள் சில்லுகள். இந்த பாருங்க ஆக்கள் நிற்கணும். அந்த மாடுகள் எல்லாம் அந்த மாடு அந்த சின்ன அந்த பழக்கப்பட்ட மாடு மாதிரி அந்த ஓட்ட போட்டியிலே இந்த மிகவும் அந்த அதை தயார்படுத்தி அந்த மாடு நல்லா மிக விறுவிறுப்பாக ஓடுவதற்காக அதை பழக்கப்படுத்தி அந்த வச்சிருக்கிறார்கள் அந்த இளைஞர்கள் முதியவர்கள். அந்த காணொலியை தான் பார்க்குறீங்க பாருங்க. ஒவ்வொரு ஒரு மாடும் ஒவ்வொரு அந்த கம்பில் கட்டப்பட்டு இந்த ஆயத்தமாக அடுத்த ரெடி ஆகிட்டுது. இந்த ஓட்ட போட்டி நடக்குது பாருங்க. அந்த காணொலியை பார்ப்போம் பாருங்கள்.
எந்த இடத்தான் கண்டுகள் எல்லாம் உண்டு.
வட்டுக்கோட்டையிலே நடைபெற்ற சவாரியை தான் நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த சவாரி போட்டியிலே முல்லைத்தீவு மற்றும் தெல்லிப்பளை, மாவிட்டபுரம், கிளிநொச்சி போன்ற பகுதியிலிருந்து வருகை தந்த இளைஞர்கள், வயோதிபர்களால் இந்த போட்டியானது மிக சிறப்பாக இடம்பெற்றது. மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.